இல்லைங்க, பாஜக வளர்ந்து விட்டது என்று சொல்வதற்கு பின்னால தனிநபர்களுக்கான முக்கியத்துவம் என்பதும் அவர்கள் சமூகத்தினுடைய பின்னணி என்பதும் இதில் கலந்திருக்கிறது. அவர்கள் சமூகத்தினுடைய வாக்குகளை எல்லாமே, சாதிய வாக்குகளை எல்லாமே மதவாத வாக்குகளாக அவர்கள் வெளியிலே கணக்கு காட்டிக் கொள்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். பாஜக 11% பெற்றால் அது மாபெரும் கட்சிங்கிறீங்க, அதிமுக 20% பெற்றால் அது கட்சியே இல்லைங்கிறீங்க. என்ன வகையான நியாயம் இருக்கிறது?
33% சார் கடந்த முறை, இந்த தடவை 26 தான் வந்திருக்கு.
ஏன் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியல? எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னுடைய அதிமுக சார்பாக ஒருவரையாவது வெற்றி பெற வைத்திருக்கிறாரா? சீமான் இவ்வளவு பேசுறாரே, 8% பெற்றிருக்கோங்கிறாரே, ஒருவராவது வெற்றி பெற்றிருக்காங்களா?
நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா தனித்து நின்று இந்த வாக்கு சதவீதத்தை எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விசிகா உட்பட சிறிய கட்சிகள்லாம் கூட்டணிலாம் திமுக ஒரு கவுன்சிலர் கூட வின் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க இல்லையா? இவங்க வந்து கூட்டணியில ஜெயிச்சு காட்டணும் பார்ப்போம். ஏன் இவர்கள் கூட்டணி வைக்கல? இவர்களை யாரும் கூட்டணி வைக்க கூடாதுன்னு யாராவது தடுத்தாங்களா?
ஊழல்வாதி கிட்ட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாரு. ஓகே,
ஈழத்தமிழர்களுக்காக ஆட்சியை இழந்த திமுக துரோகியா, ஈழத்தமிழர்களை வச்சு சம்பாதிக்கிறவங்க எல்லாம் பெரிய தியாகி. அப்ப
2026 திமுக ஒரு மெஜாரிட்டியா இருக்காங்க. இப்ப
ஏங்க, கட்சி ஆரம்பித்து 14 வருஷம் ஆச்சு, ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினரை வெல்ல முடியல.
ஒரு தடவை கூட வாக்கு சதவீதம் குறையவே இல்லை சார், அதையும் பார்க்கணும்ல. அண்ணாமலையால் தமிழக பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. உண்மையாலுமே இந்த எலெக்ஷன்ல ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிற இடங்களில் எல்லாவற்றிலையுமே குறிப்பிட்ட சமூகங்களினுடைய செல்வாக்கு என்கிற ஒரு இடத்திலே ஒரு ஓட்டு வந்திருக்கிறது. திமுக எதிர்ப்பு அரசியலிலே அவர்களுக்கான வாக்கு வங்கி எப்பொழுதுமே, திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்குகள் எப்பொழுதுமே அதிமுகவுக்கு வந்து சேரும் வழக்கமா. இந்த முறை திமுக அதிருப்தி வாக்கு என்பது ஏறத்தாழ மூன்றாக பிரிந்திருக்கிறது. எதிர்ப்பு வாக்கு வங்கியை எப்பொழுதுமே அதிமுக தான் அறுவடை செய்யும். இந்த முறை இரண்டு கட்சிகள் கூடுதலாக அதை அறுவடை செய்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 8% மேற்பட்ட வாக்குகள் கிடைத்திருக்கிறது. அதே போல இவர்களும் கொஞ்சம் வாக்குகள் பெற்றிருக்கிறார். ஆனால் உண்மை என்னவென்றால், அவர்களுடைய இப்போ கொங்கு வேளாளர்களுடைய அந்த கவுண்டர்களுடைய வாக்கு வங்கி இருக்குல்ல, நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர் என்கிற அடிப்படையிலே சாதிய வாக்குகள் தான் அண்ணாமலைக்கு வந்திருக்கிறது. அதை அவர்கள் மதவாத வாக்காக, பாஜக வாக்காக வெளியே சொல்லிக் கொள்கிறார்கள். நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலே அமைச்சராக இருந்தவர், செல்வாக்கு மிக்கவர், மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அந்த சமூகத்தினுடைய வாக்கும் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்குக்கும் ஒரு பெரிய வாக்கு வருகிறது, சில லட்சங்கள் வருகிறது.
இப்படி கணக்கெடுத்தா எல்லா கட்சியிலும் வரதானே சார் செய்யும்.
இல்லைங்க, பாஜக வளர்ந்து விட்டது என்று சொல்வதற்கு பின்னால தனிநபர்களுக்கான முக்கியத்துவம் என்பதும் அவர்கள் சமூகத்தினுடைய பின்னணி என்பதும் இதில் கலந்திருக்கிறது. அவர்கள் சமூகத்தினுடைய வாக்குகளை எல்லாமே, சாதிய வாக்குகளை எல்லாமே மதவாத வாக்குகளாக அவர்கள் வெளியிலே கணக்கு காட்டிக் கொள்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன்.
எதான் சார் அவங்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ திமுக வந்து ஒரு கேண்டிடேட் பிளேஸ் பண்றாங்கன்னா வன்னியர் சமுதாய பெல்ட்னா வன்னியர் தான் நிற்க வைக்கிறாங்க. இது வந்து சமூக நீதி தானே கிளைம் பண்றாங்க திமுக வந்து.
இல்லை, அதாவது திமுக என்பது ஒரு கட்சி சார்ந்த ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், திருமாவளவன் அவர்கள் வந்து சிதம்பரத்தில் நிற்கிறாங்க. தலித்துக்கள் மட்டுமே வாக்களித்து திருமாவளவன் வெற்றி பெறுவது கிடையாது. அங்கு தலித்து அல்லாதவர்கள் வாக்கும் அதில் வெற்றியை தீர்மானிக்கிறதுல. அப்ப திமுக கூட்டணிக்காக வேண்டிய திமுகவிலே இருக்கக்கூடிய தலித் அல்லாதவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், வன்னியர்கள், படையாட்சி போன்றவர்கள் பல பேர் அவருக்கு வாக்களிப்பார்கள்.
இப்போ விசிகாக்கு ஏன் பொது தொகுதி கொடுக்கல?
அது திமுகவை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி.
இது இப்போ நீங்க பாஜக சொன்னீங்கல்ல.
அவர்கள் வந்து இல்லைங்க, அதாவதுங்க, அவர்கள் தலித் மக்களுக்கான ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்துறாங்க.
ம்
பின்னால தலித் அல்லாதவர்களும் பங்கேற்கலாம் என்கிற தேர்தல், அதாவது சட்ட விதிமுறைகளை பின்னால மாற்றிக் கொள்கிறார்கள்.
ம்
அவர்களை பொது அரசியல் கட்சியாக பார்க்காமல் தலித்துக்களுக்கான போராட்ட அமைப்பு, அவர்களுக்கான அரசியல் கட்சி என்பதுதான் பொதுமக்களினுடைய மனநிலையில இருக்கிறது.
திமுகவோட பார்வையா இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, அதற்கான மனநிலை இருக்கிறது.
ம் ம்
தலித்து மக்களினுடைய பிரதிநிதியாக திருமாவளவனை பார்ப்பது அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது.
ம் ம்
அந்த அடிப்படையில் தனி தொகுதி கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
இல்லை சார், இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க சிதம்பரத்தில் தலித் இல்லாதவர்களும் ஓட்டு போட்டு தான் திருமாவளவன் ஜெயிச்சிருக்காருன்னு. அப்போ கொடுத்துருக்கலாம்ல?
பொது தொகுதி ஏற்கனவே சட்டமன்றத்தில் கொடுத்தாங்கல்ல. சட்டமன்றத்தில் வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இல்லைங்க, கொடுக்கவே இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல.
எம்பியில கொடுக்கறதுல என்ன ஆக போகுது?
ஏற்கனவே சட்டமன்றத்தில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த SS Balaji அவர்கள்,
2 தொகுதி கொடுத்தாங்க, 2 தொகுதி கொடுத்தாங்க.
ஏங்க எல்லாருக்குமே 6 தொகுதி தாங்க கொடுத்தாங்க போன முறை.
ம் சார், இந்த எலெக்ஷன்ல கூட தொல் திருமாவளவன் அவர்கள் பொது தொகுதி தான் கேட்டார் ஃபர்ஸ்ட்.
அதுல 2 பேர் ஜெயிச்சாங்க.
ஆனா கொடுக்கலையே.
வரும் நாட்கள்ல கொடுப்பாங்க.
இப்போ நம்ம பாஜக வந்து ஜாதிய ஓட்ட மத ஓட்ட கன்வெர்ட் பண்றதை சொன்னீங்க.
எடுத்து அதாவது
இதே போல தான் நீங்களும் ஜாதிய ஓட்டை தான் வந்து சமூக நீதி ஓட்டா கன்வெர்ட் பண்றீங்கன்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை, அதாவது என்னன்னா, ஏற்கனவே பொது தொகுதி விசிகாவிற்கு சட்டமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது, நாடாளுமன்றத்தில் வழங்கப்படலை. வரும் நாட்களில் வழங்கப்படும், அவ்வளவுதான். இந்த தேர்தலில் வழங்கப்படலை. ஏன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு சோதனை முயற்சியை பண்ண வேணாம்னு நினைப்பாங்க திமுக. 40 நம்மதேன்னு அவங்க வெற்றி பெறணுமேனு அவங்க திட்டமிட்டாங்க. 40 வென்று காட்டிட்டாங்க. நீங்க சொல்றது மாதிரியான பரிசோதனை முயற்சிகளில் பண்ணும்போது எங்காவது வந்து பழுது ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சத்தில் ஏற்கனவே வெற்றி பெற்ற 2 தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அது அப்படி தேர்தல் கணக்கில் வந்து வெற்றி தான் கணக்கே தவிர மிச்ச விஷயங்கள்லாம் படிப்படியாக செய்வார்கள்.
இது பாஜகவுக்கு பொருந்துமில்ல சார். தேர்தல் கணக்குல வளர்ச்சி தான் கணக்கு, ஓட் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ பாஜக வளர்ச்சி அடைஞ்சிடுச்சு, அண்ணாமலை தலைமையில பாஜக வளர்ந்துருக்கு.
இல்லை, பாஜகவினுடைய மாநில தலைவருக்கு இவர்கள் சூட்டிய புகழாரம், இவருக்கு கொடுத்த இமேஜ், அவர் வந்து 15% வந்துடும், 2வது இடத்துக்கு வந்துருவாரு, எல்லாமே இவர் தான் என்கிற பில்டப்லாம் பண்ணாங்க. அவர் ஏன் வெற்றி பெறவில்லை? ஏன் வெற்றி பெறவில்லை அவர்?
சார், நம்ம ஒரு கட்சியை வந்து நோட்டா கீழே இருக்க கட்சின்னு விமர்சனம் பண்ணியிருக்கோம். இரட்டை இலக்கத்தில் வரமாட்டோம் 3% கட்சின்னு விமர்சனம் பண்ணியிருக்கோம்.
அது பாஜக 10.
இப்போது 11.23% வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருக்காங்க.
சரி, நான் என்ன கேட்கிறேன்னா, பாஜக 11% பெற்றால் அது மாபெரும் கட்சிங்கிறீங்க.
ம்
அதிமுக 20% பெற்றால் அது கட்சியே இல்லைங்கிறீங்க. என்ன வகையான நியாயம் இருக்கிறது? 20% பெற்றிருக்கக்கூடிய கட்சி வந்து தோற்று போன கட்சிங்கிறிய, 11% பெற்றிருக்கிற கட்சி வந்து வெற்றி பெற்ற கட்சிங்கிறிய.
ம்
இது என்ன கணக்கு? 2 பேரும் தோற்று போயிருக்கிறார்கள் என்பதான உண்மை. பெர்சன்டேஜ்ங்கிறது என்ன?
2 பேருமே வளர்ந்துருக்காங்க சார் பர்சன்டேஜ் வைஸா.
தொண்டர்கள் அது இந்த தேர்தல் இல்லைங்க, அடுத்த முறை மாறும்ல.
திமுக தான் 6% குறைஞ்சிருக்கு. திமுக தான் 6% குறைஞ்சிருக்கு.
சரி,
திமுக அதிமுக 1% இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. பாஜக கிட்டத்தட்ட நிறையவே இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. திமுக தான் 6% குறைஞ்சிருக்கு கணக்குப்படி பார்த்தா.
இல்ல 6% குறைந்ததுக்கு நான் ஏற்கனவே காரணம் சொல்லிட்டேன். எதிர்ப்பு ஓட்டு பிரிந்திருக்கிறது.
சீமான் பக்கம் பிரிந்திருக்கிறது.
33% சார் கடந்த முறை, இந்த தடவை 26 தான் வந்திருக்கு.
அதை சரி கட்டுவார்களுங்க. 40 தொகுதியில் வெற்றி பெற்றதை பேசாம தோற்று போனவர்களுடைய சதவீதத்தை வைத்துக் கொண்டு பேசுறதுல என்ன இருக்கு? நான் என்ன கேட்கிறேன்னா, வெற்றி பெற முடிகிறதா உங்களால? இவ்வளவு திமுகவை எதிர்த்து பேசுகிறவர்களால ஏன் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியல? எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னுடைய அதிமுக சார்பாக ஒருவரையாவது வெற்றி பெற வைத்திருக்கிறாரா? சீமான் இவ்வளவு பேசுறாரே, 8% பெற்றிருக்கோங்கிறாரே, ஒருவராவது வெற்றி பெற்றிருக்காங்களா? அண்ணாமலை இவ்வளவு வீரம் பேசுறாரே, ஒருவராவது வெற்றி பெற்றிருக்காங்களா? வெற்றி பெற துப்பு இல்லாம நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து 4% வந்துருச்சு, 3% கூடிருச்சு, 2% வந்துருச்சுன்னு இதே சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூலமாக உங்களை நீங்களே தேற்றிக் கொள்ளுகிறீர்கள் தான்
நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா தனித்து நின்று இந்த வாக்கு சதவீதத்தை எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விசிகா உட்பட சிறிய கட்சிகள்லாம் கூட்டணிலாம் திமுக ஒரு கவுன்சிலர் கூட வின் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க இல்லையா? இவங்க வந்து கூட்டணியில ஜெயிச்சு காட்டணும் பார்ப்போம். ஏன் இவர்கள் கூட்டணி வைக்கல? இவர்களை யாரும் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு யாராவது தடுத்தாங்களா?
ஊழல்வாதி கிட்ட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாரு.
சொல்றாரு இல்லையா? அவரே தனிப்பட்ட முறையில் எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கிறாரு. பல முறைகேடுகள் கட்சியில் நடந்திருக்கிறது. நிதி ஆதாரங்கள் ஏற்பட்ட குழப்பங்கள் காரணமாக கட்சியை விட்டு பல பேர் வெளியேறி இருக்கிறாங்க. குற்றச்சாட்டுகள் பல பேர் சொல்கிறாங்க. வெற்றிக்குமரன் மாதிரி கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவங்கெல்லாம் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதனால யாருமே இதற்கு வந்து வந்து விதிவிலக்கு அல்ல. அரசியல் கட்சினா 1000 விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். ஊழல் கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னால் இவர் அரசியல் கட்சி நடத்துகிற போதே 1000 சமரசங்கள் செய்கிறாரே. அவர் தொடங்கும் போது என்ன செஞ்சார்? பிரபாகரன் படம் ஒரு பக்கமும் பெரியார் படம் ஒரு பக்கமும் வச்சிருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பெரியாரை காணாம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பெரியாரையும் பிரபாகரனையும் காணாம். கொள்கையிலே சமரசம் செய்திருக்கிறாரு. பிரபாகரன் குறித்து பேசுறதே இல்லையே இப்பெல்லாம். முழுக்க முழுக்க அவர் தன்னை குறித்து பேசிட்டு.
சார், தமிழகத்தில் ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட போய் அரசியல் தெரிஞ்ச ஒரு பர்சன் கிட்ட போய் கேட்டிங்கன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி பேசுவது யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான் தான் சார் சொல்லுவாங்க.
அதற்கு முன்பு திருமாவளவன் பேசினார், அதற்கு முன்பு வந்து வைகோ பேசினார்.
திருமாவளவன் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, அதற்கு முன்பு திருமாவளவன் பேசினார், அதற்கு முன்பு வைகோ பேசினார், வைகோவுக்கு முன்னால் பழ நெடுமாறன் பேசினார். பல பேர் இப்போ ஈழ விடுதலை அரசியலை திமுக அளவுக்கு ஈழ விடுதலை அரசியலை தொடக்கத்தில் பேசியவர்கள் யாருமே இல்லை. ஆட்சியே பறி கொடுத்திருக்கிறாங்க திமுக. ராஜீவ்காந்தி படுகொலையிலிருந்து அதற்கு முன்பு இருக்கிறதெல்லாம் பலமுறை ஆட்சி கலைக்கப்பட்டதே ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாட்டுக்காக ஆட்சியை இழந்திருக்கிறார்கள்.
துரோகம் செய்ததும் திமுக தான் சொல்லப்படுது.
எது
திமுக தான் சொல்லப்படுது துரோகம் செய்ததும் ஈழத்தமிழர்களுக்கு.
போர் நடத்தியது வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசு போர். ராணுவம் யார் கையில் இருக்கு?
காங்கிரஸ் ஆட்சி தற்போது கூட்டணி காங்கிரஸ் கூட தான் வச்சிருக்கோம்.
இருங்க, ராணுவம் யார் கையில் இருக்கு? சரி, கூட்டணி வச்சா சொல்ற பூரா கேட்டுக்குருவாங்களா? இல்லை, நான் கேட்குறேன், ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, எல்லாத்தையுமே கேட்டுக்குருவாங்களா? ஒரு சர்வதேச போர் நடந்துச்சு ஈழத்தமிழர்கள் அழிப்புக்கு வந்து அது ஒரு சர்வதேச போர் காரணம். அதில் சீனா பங்கேற்றது, பல நாடுகள் பங்கேற்றது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு மாநில கட்சியின் மீது பழி சூட்டுவதுங்கிறது என்ன வகையான நியாயம் இருக்க முடியும்? அவர் என்ன கருணாநிதி தலைமையில் ஏதாவது தனி ராணுவ படை இருந்ததா? அவர் அனுப்புனாரா ராணுவத்தை?
ராஜபக்சேவை மீட் பண்ணது யாரு சார்?
யாரு?
யார் மீட் பண்ணது? திருமாவளவன் அவர்கள், திமுகவோட கனிமொழி அவர்கள்.
ஏங்க, எதுக்கு மீட் பண்ணாங்க?
நீங்க தான் சார் சொல்லணும்.
பர்சனலாக மீட் பண்ணாங்களா?
அபிஷியலா தான் மீட் பண்ணாங்க.
எதுக்கு மீட் பண்ணாங்க? ஏங்க, ஈழத்தமிழர்களுடைய அந்த பாதிப்பு குறித்து ஆய்வு நடத்துவதற்காக போனாங்க. ஒரு நாடாளுமன்ற குழு போய் பார்க்க போறாங்க. இப்ப காஷ்மீரில் வந்து பாதிப்படைந்த மக்கள், இப்ப மணிப்பூர்ல வந்து கலவரம் நடந்திருக்குன்னா பாதிப்படைந்த மக்களை நாடாளுமன்ற நிலைக்குழு போய் பார்க்கறாங்க இல்லையா? ஒரு கூட்ட ஒரு எதிர்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த மாதிரி தான் போய் பார்த்தாங்க.
ஆனா திருமாவளவன் என்ன சொன்னார்னா ஒரு பேட்டியில, நான் செய்த மிகப்பெரிய ஒரு தவறுனா நான் ராஜபக்ஷவை மீட் பண்ணதுதான் சொல்றாரு.
ஏங்க, அரசியல் தலைவர்களுக்குள்ள உரையாடலே நடக்கக்கூடாதுன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும்
அவரே ஒத்துக்கிறாரு இல்ல சார், நான் மீட் பண்ணது தவறு தானே சொல்றாரு.
நீங்க ஒரு பொது விஷயத்தை தனிநபர் விஷயமாக சுருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஏதோ பங்காளி சண்டை மாதிரி பேசக்கூடாது. அதாவது என்னன்னா, ராஜபக்சே ஒரு நாட்டோட அதிபர், இவர் ஒரு நாட்டினுடைய நாடாளுமன்ற பிரதிநிதி. ஒரு பிரதிநிதியாக அங்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக அவங்க போறாங்க, அரசு சார்ந்து உரையாடுறதுக்காக போறாங்க. அந்த சந்திப்பே நடக்கக்கூடாதுன்னா அப்ப எதிரெதிர் கட்சி, இப்ப நீங்க எதிரெதிர் நாடுகள் இருக்கல, பகை நாடு இருக்கல, பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வெளியுறவு தூதர்கள் சந்திப்பாங்க. அப்ப அது வந்து கை குலுக்கிக்கிறாங்க. வாஜ்பாய் காலத்துல வந்து பாகிஸ்தானுக்கு பஸ் விட்டாங்க, கராச்சிக்கு அவர் போனாரு. இதை வந்து பல சந்திப்புகள் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நீங்க எப்படி பார்ப்பீங்க? இதெல்லாம் ஒரு அரசு ராஜ்ய ரீதியான உறவுகள் சார்ந்து அது கொடுக்கக்கூடிய முரண்கள் சார்ந்து நடக்கிற சந்திப்பு, ராஜ்ய சந்திப்பு, இது அரசு முறை சந்திப்பு. இதை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது. ஏன்னா திருமாவளவன் காரணமா நான் கேட்கிறேன், ஈழப்போருக்கு திருமாவளவன் காரணமா? அவர் மீது குற்றச்சாட்டு சொல்றதுக்கு ஏதாவது நியாயம் இருக்கா முதல்ல?
இல்ல காரணம் இல்ல தான்.
இதெல்லாம் எதிர்க்கனா எதிர்கட்சிகள் அரசியல் ஆதாயம் அடைகிறதுக்காக கலைஞர் மீதோ திருமாவளவன் மீதோ பழி சூட்டுவதன் மூலமாக, பழி சாட்டுவதன் மூலமாக இவர்கள் யோக்கியர்களாக தங்களை காட்டிக் கொள்றாங்க.
ஓகே.
ஈழத்தமிழர்களுக்காக ஆட்சியை இழந்த திமுக துரோகியா, ஈழத்தமிழர்களை வச்சு சம்பாதிக்கிறவங்க எல்லாம் பெரிய தியாகி. அப்ப உலக நாடு பூரா வசூல் பண்ணி நீங்க எப்படி இந்த வசதி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னா நீங்க பதில் சொல்ல முடியுமா உங்களால? அவர்கள்லாம் தியாகிகள். அப்ப
அப்ப 2026ல சீமான் அவர்கள் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றீங்களா?
அது மக்கள் தாங்க தீர்மானிக்கணும். அதை நான் எப்படி சொல்ல முடியும்?
2026ல திமுக ஒரு மெஜாரிட்டியா இருக்காங்க. இப்ப
ஏங்க, கட்சி ஆரம்பித்து 14 வருஷம் ஆச்சு, ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினரை வெல்ல முடியல.
ஒரு தடவை கூட வாக்கு சதவீதம் குறையவே இல்லை சார், அதையும் பார்க்கணும்ல
குறையிறது ரைட்டுங்க. நீங்க 35 எடுக்கல பாஸ் ஆகலைன்னு நான் சொல்றேன். நீங்க ஏற்கனவே 24 வாங்கினாரு, 15 வாங்கினாரு, ஒரு முறை 10 மார்க் வாங்கினாருன்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
சார். நம்ம திமுக கூட பார்த்தீங்கன்னா 1949ஆம் ஆண்டு தான் கட்சி ஆரம்பிச்சாங்க.
பாஸ் ஆவாரா இல்லையான்னு நான் கேட்கிறேன்.
கிட்டத்தட்ட 18 வருஷங்க அப்புறம் தான் ஆட்சியே பிடிச்சாங்க. அதே போல் நாம் தமிழர் பிடிக்கலாம்ல
அதற்கு முன்பே அவங்க எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாங்க, பெரிய அளவுல சட்டமன்றத்தை கைப்பற்றிட்டாங்க.
சார்? இப்ப நீங்க தானே சார் சொன்னீங்க வெற்றி தானே சார் முக்கியம்னு சொன்னீங்கல்ல, வெற்றி தான் முக்கியம்.
நீங்க திமுக உடையெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஒப்பிடாதீங்க முதல்ல. திமுக வந்து ஒரு பெரிய வரலாற்று இயக்கம், நாம் தமிழர் கட்சினா அது கிடையாது.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி இப்பதான் வந்து நடை பழகிக்கிட்டு இருக்கு, நடை வண்டி பழகிட்டு இருக்காங்க.
ம்
அதனால திமுகவோட நாம் தமிழர் கட்சி ஒப்பிடாது, இது வேற, அது வேற.
நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க அண்ணாமலை அவர்கள் கடுமையா உழைச்சிருக்காருன்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவி வந்து நீடிப்பாரான்ற ஒரு கேள்வியே இப்ப இருக்கு. அவர் கண்டினியூ பண்ணுவார் நினைக்கிறீங்களா?
நீடிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது.
ம்
தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக வருவார் என்று பாஜக வட்டாரங்கள் பேசிக் கொள்கிறது.
ம்
ஏன்னால் அவர் கூட்டணியை உடைத்ததனால தான் இந்த தோல்வி அடைந்தது என்று அவர் மீது விமர்சனங்கள் கடுமையாக இருக்கிறது.
அதனால அதிமுக கூட்டணி உடைவதற்கு அண்ணாமலை காரணம் என்கிற குற்றச்சாட்டு நீடிக்கிற காரணத்தினால அண்ணாமலை விரைவில் மாற்றப்படுவார்.
மாற்றப்படலாம். பட் அமைச்சரவையில் இடம் கொடுக்காம இருந்தாங்க, ஒருவேளை கொடுத்துருந்தாங்கன்னா மாற்றப்படுவான்னு நம்ம உறுதிப்படுத்திருக்கலாம். பட் கொடுக்காம இருப்பது காரணம் என்னன்னா அண்ணாமலை தொடர்ந்து நீடிப்பார்னு தானே இண்டிகேட் பண்றாங்க நமக்கு.
இதுவரைக்கும் உள்ள தகவல் படி அப்படி சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் நாளைக்கு ஏதாவது ஆளுநராக மாற்றப்படலாம், வேறு பதவிகளுக்கு அனுப்பப்படலாம்.
ஓகே.
எனவே மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
பாஜகவின் IT wing பிரிவு செயலாளர் பார்த்தீங்கன்னா அமித் மாலையா அவர்கள் பாலியல் குற்றச்சாட்டில் மாட்டியிருக்காரு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சிறிய முக்கிய நிர்வாகிகள் தான் மாட்டுவாங்க. இப்போ பெரிய தலையே மாட்டியிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஜக காரர்கள் பாலியல் வழக்கில் சிக்குவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகள் பல குற்றச்சாட்டுக்களை சொன்னார்கள். அதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அவ்வளவு தயக்கம் காட்டினார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆசிபா என்கிற சிறுமியை கோவிலிலே வைத்து பாலியல் வன்புணர்வு செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக ஊர்வலமே பாஜக போயிருக்கிறது. மணிப்பூரிலே பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்தது, நிர்வாணப்படுத்தியது என்று உலகமே வெக்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு பாரத மாதாவையே நிர்வாணப்படுத்தியவர்கள் பாஜக காரர்கள் என்பது உலகமே பார்த்தது, வேடிக்கை பார்த்தது, ஒரு வெட்கக்கேடானது. எனவே பாஜகவும் பாலியல் குற்றச்சாட்டும் வேறு வேறு அல்ல. அது பாரதிய ஜனதா கட்சி அல்ல, பாலியல் ஜல்சா கட்சி என்று ஏற்கனவே அது பேர் வாங்கி இருக்கிறது. அதனால பாலியல் குற்றவாளிகளை அவர்கள் பாதுகாக்கிறார்கள். மற்ற கட்சிகளில் ஒரு குற்றம் நிகழ்ந்தது என்றால் அவரை உடனடியாக கட்சியை விட்டு நீக்குவாங்க, அதிகாரத்திலிருந்து அவரை அப்புறப்படுத்துவாங்க. பாஜக பாதுகாக்கிறாங்க. காரணம், அந்த கட்சியில் அவ்வளவு பேர் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காங்க. ஒட்டுமொத்த கட்சியவே கலைச்சிட வேண்டியதாங்கிற அளவுக்கு பாலியல் குற்றவாளிகள் நிறைந்திருக்கிற ஒரு இடமாக அது இருக்கிறது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொன்னாங்க, ரவுடிகளை கட்சியில் சேர்க்கிற கல்ச்சரை உருவாக்கி இருக்கிறாங்கன்னு சொந்த கட்சி மேலே குற்றச்சாட்டு சொன்னாங்க. நெற்குன்றம் சூர்யா நிறைய பேரை ரவுடிகளை சேர்த்துருக்கிறாங்க, நான்லாம் ரவுடியை சேர்த்ததே கிடையாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த கட்சி முழுக்க முழுக்க சமூக விரோதிகளினுடைய கூடாரமாக ஏற்கனவே இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இது என்று நான் பார்க்கிறேன்.
மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் பெண்களோட காவலன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணிக்கிறாரு.
அதை அவருடைய மனைவி ஒப்புக்கொள்வாரா என்று எனக்கு தெரியவில்லை. பாஜகவிற்கு வாக்களித்தவர்கள் ஒப்புக்கொள்வார்களா என்று தெரியவில்லை. பாஜகவால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது ஒப்புக்கொள்வார்களா? நீங்க குஜராத்தில் பில்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தவர்களை அவர்கள் உயர் சாதி பிராமணர்கள் இது போன்ற குற்றங்களில் ஈடுபட மாட்டார்கள்னு சர்டிபிகேட் கொடுத்த கட்சி தான் பாஜக. அதனால இவர்களுக்கு இது தொடர் நடவடிக்கை. இது முதல் முறை அல்ல. இவர்கள் தொடர்ந்து இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் ஆளாயிருக்கிறார்கள். கொஞ்சம் கூட வெக்கமோ மானமோ இல்லாமல் இது போன்ற குற்றவாளிகளை ஆதரிக்கக்கூடிய இடத்திலே தலைமையிலே இருந்து டாப் டு பாட்டம் இந்த கட்சியில் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இவர்கள் பாரத மாதாவை பற்றி பேசுவதற்கு கொஞ்சம் கூட அருகதை இல்லாதவர்கள் என்பதைத்தான் இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது.
கடந்த 10 வருட ஆட்சியில மோடி அவர்கள் நிறைய இஸ்லாமிற்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களும் நடைபெற்றது, சில செயல்பாடுகளும் செஞ்சிருந்தாங்க, நம்ம பார்க்க முடிஞ்சது. தற்போது அமைச்சரவையில் மீண்டும் அதே அமைச்சரை நிறுத்தியிருக்காங்க. இதன் பொருட்டு நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? மீண்டும் அதே செயல்பாடுகள் தான் தொடருமா?
அதாவது இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அவர் பேசியதன் விளைவாகத்தான் அவர் தோற்றிருக்கிறார்.
மத வெறுப்பு பிரச்சாரத்தை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டப்பட்ட அந்த ஃபைசாபாத் தொகுதியிலேயே சமாஜ்வாடி கட்சியினுடைய ஒரு தலித் வேட்பாளர் பொது தொகுதியிலே நிறுத்தப்பட்டு பாஜக வேட்பாளரை தோற்கடித்திருக்கிறார். அயோத்தி கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய 5 நாடாளுமன்ற தொகுதிகளிலுமே பாஜக தோற்றிருக்கிறது. உத்தரப்பிரதேசம் தான் எங்களுடைய கோட்டை என்றார்கள், அங்கேயே ஓட்டை விழுந்திருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் வெறுப்பு பிரச்சாரத்தை, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சித்தாந்த ரீதியாக அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். எனவே மோடியினுடைய வெறுப்பு பிரச்சாரம் தான் இந்த தோல்விக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் நான் கருதுறேன்.